வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம கிட்ட என்ன இருக்குன்னா, புனித ஜெர்த்ரூத் அம்மாளுக்கு இயேசுவே கற்பிச்ச ஜெபம், அப்புறம் நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு ஆங்கில ஜெபம், கூடவே புனித பத்ரேப்பியோவோட ஒரு முக்கியமான மேற்கோளும் இருக்கு. சோ இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா, இந்த ஜெபங்களுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம் என்ன, அதோட முக்கியத்துவம், அது நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கிறது தான்.
நிச்சயமா. இதுக்கு ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். இந்த ஜெபங்கள் எல்லாமே வந்து கிறிஸ்தவ நம்பிக்கையில ரொம்ப ஆழமா இருக்கிற பக்தி முயற்சிகள்.
ம்.
குறிப்பா மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதுல உத்தரிப்பு ஸ்தலம், அதாவது purgatoryன்னு சொல்வாங்க, அப்படி ஒரு இடம் இருக்குங்கிற நம்பிக்கையை இது அடிப்படையா கொண்டிருக்கு.
சரி.
அந்த நம்பிக்கையின்படி ஆன்மாக்கள் சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி அங்க தூய்மைப்படுத்தப்படுது. அந்த ஆன்மாக்களுக்கு நாம இங்கே இருந்து செய்யற ஜெபங்கள் பெரிய அளவுல உதவுங்கிறது தான் இதோட அஸ்திவாரம்.
சரி, வாங்க இதை இன்னும் விரிவாக பார்க்கலாம். அந்த ஜெபத்தை ஒரு முறை சொன்னால் ஆயிரம் ஆன்மாக்களை உத்தரிப்பு ஸ்தல நெருப்பிலிருந்து மோட்சம் செல்ல வைக்கும்.
ஆமா, இது மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு பெரிய வாக்குறுதியா தெரியலாம். ஆனா அதுக்குள்ள இருக்கிற அந்த இறையியல் கருத்துக்களை புரிஞ்சுக்கிட்டா அந்த நம்பிக்கை எங்கிருந்து வருதுன்னு நமக்கு தெரியும்.
அந்த ஜெபத்தோட வரிகளை ஒரு தடவை பார்க்கலாம். நித்திய பிதாவே, உமது திருமகளின் விலையேறப் பெற்ற திரு ரத்தத்தோடு இன்று உலகெங்கிலும் நிறைவேற்றப்படும் சகல திருப்பலிகளை ஒன்றித்து எங்கள் இல்லத்திலும் குடும்பத்திலும் திருச்சபையிலும் உலகெங்கிலும் உத்தரிக்கிற ஸ்தலத்திலும் இருக்கும் சகல ஆத்துமங்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறேன்.
ம்
இதில் அந்த ஒப்புக் கொடுக்கிறேங்கிற வார்த்தை ரொம்ப அழுத்தமா இருக்கு.
கரெக்ட். நீங்க சரியா கவனிச்சீங்க. அந்த ஒப்பு கொடுக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தை தான் இந்த ஜெபத்தோட இதயமே.
அப்படியா?
ஆமா, இது வெறும் நான் வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இல்ல. இது ஒரு செயல். நம்ம கிட்ட இருக்கிற விலை மதிக்க முடியாத ஒன்றை எடுத்து ஒரு பெரிய நோக்கத்துக்காக அர்ப்பணிக்கிற மாதிரி.
ஓ, அப்போ இது ஒரு வேண்டுதல் மட்டும் இல்ல.
இல்ல, இது ஒரு காணிக்கை. சொல்ல போனா ஒரு தியாகம்.
யோசித்து பாருங்க. அப்போ இது வெறும் உங்க தனிப்பட்ட ஜெபம் மட்டும் இல்ல. இந்த ஜெபத்தை சொல்றதன் மூலமா நீங்க ஒரு ஆன்மீக பவர் கிரிட்ல உங்களை இணைச்சுக்கிறீங்க.
ஆஹா, அருமையான ஓமை.
அதாவது அதே நேரத்துல உலகம் முழுக்க நடக்கிற ஆயிரக்கணக்கான திருப்பலிகளோட சக்திய ஒரே நேரத்துல ஒரே நோக்கத்துக்காக திருப்புறீங்க. இது ஒரு தனிநபரோட குரல் இல்ல, இது ஒரு உலகளாவிய பேரொளி மாதிரி.
மிகச் சரியான ஓமை. அதுதான் அங்க நடக்குது. இந்த ஜெபம் ரெண்டு முக்கியமான விஷயங்களை இணைக்குது. ஒன்னு, திரு இரத்தம்.
சரி.
கிறிஸ்தவ இறையியல் படி அதுதான் பாவ மன்னிப்புக்கான உச்சபட்ச பலி. ரெண்டாவது திருப்பலி. அது அந்த பலியோட தொடர்ச்சியான ஒரு நிகழ்வு.
ஓகே.
இந்த ரெண்டையும் இணைச்சு உங்க தனிப்பட்ட ஜெபத்தோட சேர்த்து ஒப்பு கொடுக்கும்போது நீங்க ஒரு சின்ன ஜெபத்தை ஒரு பிரம்மாண்டமான ஆன்மீக சக்தியோட இணைக்கிறீங்க. அதனாலதான் இதுக்கு இவ்ளோ சக்தி இருக்குன்னு நம்பப்படுது.
விஷயம், இது வெறும் உத்தரப்பு ஸ்தல ஆன்மாக்களுக்காக மட்டும் சொல்லப்படல.
ஆமா,
நம்ம வீடு, குடும்பம், திருச்சபை, உலகம்னு எல்லாருக்காகவும் சேர்த்து செய்யப்படுது.
அப்போ இது இறந்தவங்களுக்கும் உயிருடன் இருப்பவர்களுக்கும் நடுவுல ஒரு பாலம் மாதிரி செயல்படுதா?
ஆமா, அதுதான் புனிதர்களின் திருக்கூட்டம் அல்லது கம்யூனியன் ஆஃப் செயின்ட்ஸ் என்கிற கருத்தோட சாராம்சம்.
ம் சரி.
அதாவது சொர்க்கத்தில் இருக்கிறவங்க, பூமியில் இருக்கிற நாம, உத்தரிப்பு ஸ்தலத்துல இருக்கிற ஆன்மாக்கள்னு எல்லாரும் ஒரே ஆன்மீக குடும்பம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவ முடியும். இந்த ஜெபம் அந்த நம்பிக்கையோட ஒரு மிக அழகான நடைமுறை வடிவம்.
அப்போ நம்ம கிட்ட இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு கருவி இருக்கு, இத வச்சு என்ன செய்யணும்? இங்கதான் புனித பத்ரேபியோவோட மேற்கோள் ரொம்ப பொருத்தமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸ்தலத்தை நாம் காலி செய்ய வேண்டும்.
ஆமா, அந்த மேற்கோள் ஒரு மென்மையான பரிந்துரை மாதிரி இல்ல.
இல்லவே இல்ல.
இது ஒரு கட்டளை மாதிரி ஒலிக்குது. நாம் ஜெபிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லல, நாம் காலி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அந்த வேண்டும், அதாவது மஸ்ட்ங்கிற வார்த்தையில ஒரு அவசரமும் ஒரு கடமையும் அடங்கியிருக்கு.
அந்த தீவிரம் எங்கிருந்து வருது? ஏன் அவ்ளோ அவசரப்படணும்?
Padre பியோவை பொறுத்த வரைக்கும் உத்திரிப்பு ஸ்தலத்துல இருக்கிற ஆன்மாக்கள் ஒரு விதத்துல கைதிகள் மாதிரி.
ஓ, கைதிங்களா?
ஆமா, அவங்களால அவங்களுக்கு தாங்களே உதவ முடியாது. அவங்க விடுதலைக்காக பூமியில இருக்கிற நம்மளோட ஜெபங்களை தான் நம்பி இருக்காங்க.
சரி.
இத பார்க்கும்போது ஒருத்தர் உதவி கேட்டு கதறும்போது அவருக்கு உதவி செய்யறது நம்மளோட கடமை இல்லையா? அந்த தார்மீக பொறுப்புணர்ச்சி தான் Padre பியோவோட வார்த்தைகள்ல வெளிப்படுது. இது ஒரு விருப்பத் தேர்வு இல்ல, இது ஒரு பொறுப்பு.
அப்போ இது வெறும் பக்தி செயல் மட்டும் இல்ல, இது ஒரு கருணை செயல், ஒரு சமூக பொறுப்பு மாதிரி.
கரெக்ட். நம்ம குடும்பத்துல ஒருத்தர் கஷ்டப்பட்டா நாம் எப்படி ஓடி போய் உதவி செய்வோமோ, அந்த மாதிரி ஆன்மீக குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற மாதிரி இருக்கா?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் அந்த கம்யூனியன் ஆஃப் செயின்ட்ஸ் தத்துவத்தோட உச்சம். நாம இங்கிருந்து செய்யற ஒரு சின்ன ஜெபம் மரணத்தை கடந்து இன்னொரு உலகத்துல ஒருத்தரோட துன்பத்தை குறைக்க முடியுங்கிற நம்பிக்கை சாதாரண விஷயம் இல்ல.
ஆமா, இது ஜெபத்தை ஒரு ஆறுதல் தேடுற கருவியா மட்டும் பார்க்காம இந்த பிரபஞ்சத்துல ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு செயல் சக்தியா பாக்குது. அதனாலதான் Padre Pio அதை ஒரு ஆன்மீக பணியா, ஒரு இயக்கமா செய்ய சொல்றார் ஒன்னு சொல்லுவாங்க.
O my Jesus, forgive us our sins and save us from fires of hell. தமிழ்ல, ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காத்தருளும், எல்லா ஆன்மாக்களையும் மோட்சத்திற்கு அழைத்துச் செல்லும், சிறப்பாக உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு உதவி புரியும்.
ஆமா, இந்த ஜெபம் முதல் ஜெபத்திலிருந்து கொஞ்சம் வித்தியாசமானது. அதோட அமைப்பு ரொம்ப அழகானது.
ஆமா, அது ஒரு பயணம் மாதிரி இருக்கு. முதல்ல அது நம்ம கிட்டேந்து ஆரம்பிக்குது, நம்ம பாவங்களுக்கு மன்னிப்பு கேக்குது.
ம்
அப்புறம் நம்மள நரக நெருப்பிலிருந்து காப்பாத்த சொல்லுது. இது ஒரு சுய பாதுகாப்புக்கான வேண்டல் மாதிரி இருக்கு. ஆனா அதோட முடியல.
முடியல. அதுக்கப்புறம் அது அப்படியே விரிவடையுது. எல்லா ஆன்மாக்களையும் மோட்சத்திற்கு அழைத்து செல்லும்னு கேட்கும்போது அது ஒரு உலகளாவிய நோக்கமா மாறுது.
சரி.
என்னோட ரட்சிப்பு மட்டும் இல்ல, எல்லாரோட ரட்சிப்பும் முக்கியங்கிற ஒரு பரந்த மனப்பான்மை இங்க தெரியுது.
ஆனா அந்த கடைசி வரி, அதுதான் இந்த ஜெபத்தோட உச்சம்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா.
சிறப்பாக உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு உதவி புரியும்.
இந்த வரி ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஏன்னா அது யாரையும் குறிப்பிடல. அது ரொம்ப மர்மமாவும் அதே சமயத்துல ரொம்ப கருணையோடவும் இருக்கு.
உண்மைதான். அந்த வரி தான் இந்த ஜெபத்தை ஒரு தனிப்பட்ட தளத்துக்கு எடுத்துட்டு போகுது. இரக்கம் அதிகம் தேவைப்படுபவர்கள் யாரு?
ஆமா, யார் அவங்க?
அவங்க உத்தரிப்பு ஸ்தலத்துல அதிகமா கஷ்டப்படுற ஆன்மாக்களா இருக்கலாம், இல்ல சாகர தருவாயில மனம் திரும்ப முடியாம இருக்கிற ஒரு பெரிய பாவியா இருக்கலாம், இல்ல கடவுளே இல்லைன்னு சொல்லி ஆன்மீக ரீதியா ரொம்ப வறண்டு போயிருக்கிற ஒருத்தரா கூட இருக்கலாம்.
ஓ, அப்போ நாம யாருக்காக ஜெபிக்கணும்னு நமக்கே தெரியாதப்போ கடவுள்கிட்டயே அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறோம். யாருக்கு அதிக தேவையோ நீங்களே முடிவு பண்ணி அவங்களுக்கு உதவுங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
இது ஒரு முழுமையான சரணாகதி இல்லையா?
ஆமா, இது ஒரு உச்சக்கட்ட கருணை மற்றும் தாழ்ச்சியின் வெளிப்பாடு. எனக்கு தெரியாது, ஆனா உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றது. இது ஜெபிக்கிறவரோட கட்டுப்பாட்டை தாண்டி இறைவனோட ஞானத்து மேல முழு நம்பிக்கை வைக்குது.
ம்.
முதல் ஜெபம் ஒரு குறிப்பிட்ட இலக்க, அதாவது உத்தரிப்பு ஸ்தலத்தை நோக்கி சுடப்படுற ஒரு லேசர் மாதிரி இருந்தா, இந்த இரண்டாவது ஜெபம் இரக்கத்துக்காக ஏங்குற எல்லாரையும் அரவணைக்கிற ஒரு பெரிய வலை மாதிரி.
அருமையான ஒப்பீடு. அப்போ இந்த ரெண்டு ஜெபங்களும் பத்ரெட்பியோவோட மேற்கோளும் சேர்ந்து நமக்கு என்ன சொல்ல வருது? இதோட மொத்த அர்த்தம் என்ன?
இதையெல்லாம் இணைச்சு பார்க்கும்போது ஒரு ஆழமான செய்தி வெளிப்படுது. உயிருடன் இருக்கிற நமக்கும் இறந்து போன ஆன்மாக்களுக்கும் மத்தியில ஜெபம்ங்கிற ஒரு சக்தி வாய்ந்த இணைப்பு பாலம் இருக்கு.
ஆமா,
நாம இங்க செய்யற செயல்களுக்கு மரணத்தை கடந்து ஒரு தாக்கம் இருக்கு. நம்மளோட ஆன்மீக வாழ்க்கைங்கிறது சுயநலமானதா, எனக்கு மோட்சம் கிடைச்சா போதும்னு இல்லாம அது ஒரு சமூக பொறுப்பு.
நேர்கிட்ட நேரடியா சொல்லணும்னா ஜெபம்ங்கிறது வெறும் வார்த்தைகள் இல்ல, அது ஒரு செயல்.
ஆமா, அது ஒரு செயல்.
அதுவும் மற்றவர்களுக்கு உதவுகிற ஒரு செயல். நம்மளோட ஜெபங்கள் இன்னொருத்தரோட வலிய குறைக்க முடியுங்கிற நம்பிக்கையை இது ரொம்ப ஆழமா விதைக்குது.
ஆமா, ஆன்மீக ஒற்றுமை மற்றும் பரிந்துரை ஜெபத்தோட ஆற்றல் பத்தினதுதான் இது. ஒருத்தரோட சொந்த ஆன்மீக தேவைகளை தாண்டி இறந்து போன ஆன்மாக்கள் உட்பட மத்தவங்களுக்கு எப்படி உதவலாங்கிற ஒரு விரிவான பார்வையை நமக்கு கொடுக்குது.
சரி,
ஜபத்தை ஒரு செயலூக்கம் உள்ள சக்தி வாய்ந்த ஆற்றலா காட்டுது. அது வெறுமனே ஆறுதல் தரும் வார்த்தைகள் இல்ல, மாற்றத்தை உருவாக்கும் ஒரு செயல்.
இந்த உரையாடல முடிக்கிற நேரத்துல நாம பார்த்த விஷயங்களை ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாம். முதல்ல உலகளாவிய திருப்பலிகளோட சக்தியை இணைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த ஜெபத்தை பார்த்தோம்.
ம்
அப்புறம் அந்த சக்தியை பயன்படுத்தி உத்தரிப்பு ஸ்தலத்தை காலி செய்யணுங்கிற ஒரு தீவிரமான அழைப்பு கேட்டோம்.
ஆமா, ஒரு கடமையா.
கடைசியா தனிப்பட்ட ரட்சிப்பிலிருந்து தொடங்கி உலகளாவிய கருணை வரைக்கும் விரிவடைகிற ஒரு ஜெபத்தை ஆராய்ந்தோம்.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்கும் நம்ம நேயருக்கும் ஒரு சிந்தனையை தூண்டும் கேள்வியை முன்வைக்க விரும்புறேன்.
சொல்லுங்க.
இந்த ஜெபங்கள் எல்லாமே ஆன்மாக்களை விடுவிக்கிறதுலயும் தேவையில இருக்கிறவங்களுக்கு இரக்கம் கேட்கறதுலயும் கவனம் செலுத்துது.
ஆமா.
ஜெபம்ங்கிறது இவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு இணைப்பு மற்றும் உதவிக்கான கருவியா பார்க்கப்பட்டா, சமூகம்ங்கிற வார்த்தையோட உண்மையான அர்த்தத்தை பத்தி இது நமக்கு என்ன சொல்லுது? நம்ம சமூகம்ங்கிறது இங்க வாழ்றவங்களோட முடிஞ்சிருதா?
ம்.
இல்ல வாழ்வையும் மரணத்தையும் தாண்டி நீடிக்கிற ஒரு பெரிய சமூகத்தோட நாம ஒரு பகுதியா இருக்கோமா? இத பத்தி நீங்க யோசிக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது இல்லையா?
உண்மையிலேயே ரொம்ப ஆழமான சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. இந்த உரையாடல் உங்களுக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம்.